ஒவ்வொருத்தர் சத்தம் இல்லாமல் ஒவ்வொருத்தர் லைனாக லைனாக.
அடியா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா.
அப்பா. ஆமாங்க.
அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை.
அப்பா. ஆமாங்க.
அது எவையிலுக்கு பொழப்பு தேடி எல்லா நாடி வந்துட்டா பேரும் புகழ் வாங்கி தருவனாயா.
அப்பா. சரிங்க.
அதே மாதிரி என்னை நம்ப வரை மலை போல் நம்பி வரும்.
சரிங்க.
மலை போல் நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தரும்.
சரிங்க.
கடு களவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டான்.
அப்பா.
நூறு தடவை வந்தாலும் எடுத்தேரு பழிக்காதப்பா.
சரிங்க.
சரி,
அடியா தாயி, தீராத குறையோட வந்து என் பட்டியல் நிக்கிறியாயா? போகாத பக்கம் இல்ல, போகாத தேவாதி இல்ல, என் பட்டியல வந்து இன்னைக்கு குறை நீக்கி கொடுன்னு வந்து கேட்டு நிக்குதாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். தலைய தலைய கொடுக்கிற தகுதி புரிஞ்சுதா? இந்த அப்படி இதை இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது மென்னு தின்னு முழுங்கிரும், விடக்கூடாது. ராத்திரி படுக்கிற போது மென்னு தின்னு முழுங்கிறோன்னு இதை உரிச்சு தின்னு போறாங்க. இதை நீ உரிச்சு தின்னு போறாங்க.
அடி புடி, அடி விரிச்சு தொங்க விட்டு புடிங்கம்மா.
தள்ளி நில்லு.
தள்ளி நின்று புடி சார்.
இதையே தினம் ராத்திரி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முழுங்கி வரும். புரிஞ்சுதா தாய்? நானுக்கும் தகிரி மண்ணில் நாங்கார் கற்ப அட கோட்டை கொத்தளமாகுது, பால் பொறுகுது, வாரிசு பொங்கு. புடிச்சுக்கோ. அடியா தாயி, ஆங்கார கருப்புன்னு அண்டி வந்து நின்று இன்னைக்கு சிக்கலுக்கு விட கொடுத்து பட்டிக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த கோடை வந்து நின்று அத்தனை மீட்டு கொடுத்தாருனாயா. இது சத்தி வாக்கு, தகிரிமா போ. இந்தாடியா, இந்தா வச்சுக்கா, இந்தா தொழிலுக்கு வச்சுக்கா. இத
வாங்குங்க வாங்குங்க, என்ன வாங்குங்க.
இதை கொஞ்சம் முகம் பூசி கழுவிக்கோணும். ஏன்னா இதை எல்லாருமே அடியா தாயி ஆங்கார கருப்பு கோட்டையில் வந்து நிக்க அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்க மொண்டிக்கிட்டு நீ கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? எடுத்த காரி கை கூட மாட்டேங்குது, பட்டி அத்தனை தத்தளிச்சிட்டு நிக்குது, கை கொடுக்க வேண்டியது கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீ மொத்தத்துல இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சு. புரிஞ்சுதா புரியலையா? இதை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து நிற்பேன். தகிரிமா நில்லு, அத்தனைக்கு கூட வந்து நிக்கிறேன். புடிச்சுக்கோ.
கிட்ட வராத, தண்ணி குடிக்க போடு.
போ வரம்போ. தாயே அடியா ஒன்னும் பயப்பட வேண்டாம். சொன்ன சொல்லு என்னைக்குமே பொய்யாகாதப்பா. என்னை நம்பி வந்து நில்லு. ஆலாமரம் தலையமா தலை வச்சு அத்தனை குறையும் நீ கொடுத்தனாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எடுத்த காரியம் பலிக்கும். போ வரம்போ.
போங்க.
தாயே இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு குறை நீக்கி கொடுன்னு வந்து கேட்டு நிற்கிறியாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குற. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நின்று எடுத்த காரியத்தை முடிச்சு கொடுத்துறனாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி அது தொந்தரவா அது தொந்தரவா நல்லா நினைச்சிட்டு இருக்க வேண்டாம். மந்திரம் மாயமோ இது நேரங்காலம் வக்கரிச்சிட்டு நிக்கிறாயா. மனையை பத்தியெல்லாம் எந்த குறையும் இல்லை, பயப்பட வேண்டாம். நீ பாட்டுக்கிற உன்ற நோவை நீக்கி நொடியை நீக்கி பாட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்தாரு. போதுமா
இருமா, இரு.
தாயி? இதை தினம் கொஞ்சம் முகம் பூசி தனி வாத்துறோம். மிளக என்ன நினைச்சு தின்றோம். குங்குமத்தை வச்சோம்.
வாங்க, வந்துருங்க. இந்த பக்கம் வந்து சரி, இந்த பக்கம்
அடியா கண்டதை போட்டு குழப்பிட்டு நிக்க வேண்டாமப்பா. நான் நிற்கிற தகுதி மேல உன் ரேட்டுக்கு எப்படி நான் கூட வந்து நிக்கிறேனோ அதே மாதிரி கூட வந்து நிற்பேன். பெத்த கண்ணை பத்தி கவலைப்படாத. எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல மாற்றத்தை கொடுத்தேன். போதுமா? போ வரம்போ.
வாங்க, இப்படி வந்துருங்க.
அடியா என்னை நம்பி வந்து இன்னைக்கு பொறுப்பு ஒப்படைக்கிறியாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சுட்டு நிக்குது. கைகூடி வர வேண்டிய காரியம் கை தந்து நிக்குது. இல்லத்துக்குள்ள எல்லா விதத்திலையுமே முடங்கி போச்சு. உண்டா இல்லையா? இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்க பயப்பட வேண்டாம். பாலத்துக்கு இருப்ப கோட்டையில கொடி நாட்டி போடலாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த கூட வர தகுதியமா புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ. இந்தா
போங்க, வாங்க, இப்படி வந்துருங்க.
பெங்களூர் அடியா. ஆனா ஓட்டிமாக இந்த பாலத்து கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு தொழிலுக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறியப்பா. சில மனசுல போட்டு குழப்பிட்டு நிக்கிற. அதே மாதிரி கடல் கடந்து போகணும்னு பாக்குறியா? அனுப்பிச்சிடலாமாப்பா. ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிற. துணிஞ்சு போ. எத்தனையோ மாற்றத்தை கொடுப்பேன். நான் சொன்ன கெடுவு வரைக்கும் வந்து என்னை கையேந்திட்டு நில்லு, முடிச்சு கொடுப்பேன். போதுமா? இந்தா இந்தா போ வரம்போ. அடியா தாயி ஒண்ணு கலங்க வேண்டாமப்பா. இன்னைக்கு பட்டிக்குள்ளெல்லாம் நோவு நொடி மீள் மீள முடியாம நிக்குது. எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு. இன்னைக்கு நல்லது பண்ண முடியல. கடைக்கூர்ல என்னை நம்பி வந்து நின்று எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்கிறியாயா? இந்த பாது கருப்பு சொன்ன வாக்கு சொன்னதுதான். கலங்க வேண்டாம். தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா. போ வரம்போ.
பின்ன போங்கம்மா.
தாயே பொட்டி மகளை இந்த பாலத்து கருப்பனை முழு நம்பிக்கையோடு நம்பி நில்லாயா. எத்தனையோ மாற்றத்தை கொடுப்பேன், எத்தனையோ சோதனை போடுவேன். அந்த சோதனை எல்லாம் ஜெயிச்சு வந்து நிக்கோனு. புரிஞ்சுதா? சோதனை ஜெயிச்சு வந்து நின்னுட்டு அப்படின்னு உன்ற காரியத்தை தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு கொடுத்துட்டு வந்தாயி. பொன்னாளுடைய ஏட்டுக்கு வந்து கேட்டுட்டு நிக்கிற. ஒண்ணு கலங்க வேண்டாம். நீ நினைச்சபடியே முடிச்சு கொடுத்த. போதுமா? ம்.
வாங்க, போ, பேசுங்க கொண்டாங்க.
தாயே, நான் எப்படி இந்த கத்தி மொனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு பட்டியல் வந்து நிக்கிறியாயா? பட்டி அத்தனைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சிட்டு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? ஆனா மரமாட்ட தலைஞ்சிருந்த பண்ணி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு மூணாண்டு காலம் ஆகுதாயா? மூணாண்டு காலமா படிப்படியா முடங்கி இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாவான் வந்து நிக்கிறதாயி. மொண்டிக்கட்டுல ஓட்டு இன்னைக்கு பட்டி அவதூறு படுத்தி வேடிக்கை பாக்குறாங்க ஐயா. ஒண்ணு கலங்க வேண்டாம், ஒண்ணு அது போக எத்தனையோ சிக்கல் இருக்குது. அத்தனைக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நான் இருக்கிற தகிரி மேல நான் சொல்றேன் கெடு போறேன்மா. என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லாயா. வர்ற வாரம் பூச சாமானத்துல ஒன்பது கடி அரைப்படி நல்லெண்ணையோட என் பட்டியில வந்து முறை செலுத்தி மோரா திருப்பி வாங்கிட்டு போ. முத்து மோகம் காமிச்சு முறையா முடிச்சு கொடுத்துற போதுமா? போதா? இன்னையிலிருந்து முழு கட்டுறேன் போ.
போ
அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு மொண்டிக்கட்டை நீ கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறாயா? போகாத தேவாதியில போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் இன்னைக்கு நடையோட்ட முடியாம இன்னைக்கு கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பன் நான் இருக்கிறேன். சொன்னபடி நடக்கி நட நடக்கி நட படி படி மீட்டு கொடுப்பந்தாயி. ஒண்ணு கலங்க வேண்டாம், மீட்டு போடலாம். தேய்ச்சி ஒண்ணு தனி வாக்கு போ வரோம்.
ஏங்க வாங்க போங்க.
அடியா தாயி லாங்கார் கருப்பன் அண்டி வந்து என்னடா கல்யாண காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுத்துருக்கேன்னா ஒண்ணு கலங்க வேண்டாம், நல்லபடியா முடிச்சு பேர் வாங்கி கொடுத்துருந்தாயி. ஒன்று ரேட்டுக்கு வர்றேன் கேட்டுக்க. ஒரு சொத்து ஒண்ணு விற்கணும், இந்த சொத்தை கைமாத்தி கொடுத்துட்டா அப்படின்ட்டா நல்ல காரியத்தை நடத்தி போடலாம் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். முடிச்சு கொடுத்துருந்தாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பன் கோட்டையில் நான் இருக்கிறனாயா இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறேன். இந்த அமாவாசைக்குள்ளார ஒரு மாற்றத்தை கொடுப்பேன். அமாவாசை முடிஞ்ச கையோட முடிச்சு கொடுத்துருந்தாயா போதுமா? இந்த அப்படி பத்னா வச்சுக்க, ரசம் போட்டு வச்சுக்க. தாய் அந்த இடத்துல ஒண்ணு கொண்டு போய் வீசிடு. இந்திரா இந்திரா போதாய். தொழில் முறை இன்னைக்கு முடங்கி நிக்குது, வருமானம் வந்து நிக்க மாட்டேங்குது. இன்னைக்கு கங்கணக்காரி நடக்கணும், இதுக்கெல்லாம் முடிவு கட்டுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? தொழில் முறையில ஒண்ணும் பயப்பட வேண்டாம், எல்லாம் சிக்கல் வந்து நிக்குதுன்னு கூடி சீக்கிரம் கைப்பற்றி போடலாம். புரிஞ்சுதா? இன்னொரு தரத்தையும் காமிக்கிறேன், அந்த தரத்துல போ. புரிஞ்சுதா? அது போக கல்யாண காரியம் கொஞ்சம் பொறுமையா நில்லாயா, முடிச்சு கொடுக்குறேன். போ வரம்போ. அடியா தாயி பட்டி விட்டு பட்டி ஓட்டுறாங்க, பட்டி படுக்களம் சாஞ்சி நிக்குது. வெறும் பட்டியா நிக்கிற பட்டியே நிக்கி வெள்ளாம பட்டியை மாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? சில சோதனை போடுற சோதனையில் ஜெயிச்சு வந்து நிக்கணும். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம், எத்தி விரட்டுறனாயா முடிச்சு கொடுத்தாரு. தாயே ஆங்கார கருப்பு அண்டி வந்து பெத்த கண்ணுக்கு இன்னைக்கு நோவு நொடி நீ குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இது நோவும் அல்ல நொடியும் இல்ல, இது வேற சிக்கல் தாயி. ஒரு துர்தேவதை ஒன்று அண்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி நிக்கிறாயா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போற. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து பொன்னால நல்லபடியா காப்பாத்தி தங்க வைக்கிற மாட்டோன்ற பட்டி அலங்கரிச்சு கொடுத்துருனாயா? இது சத்திய வாக்கு, இது நல்ல.
எப்படி வேணாலும் பண்ணிக்காயா. வா, இந்தா புடி, போ, சொல்றபடி செய்ய. இந்தா தாய்,
என்ன பாப்பா போ, நீ வாங்கி நீ வாங்க.
கொஞ்சம் முகம் பூசி தறி பார்த்துக்கோன்னு, மற்றதை நீ பூசிக்காய்.
சரி வா
அடியா ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு எல்லா காரியத்தை நடத்திட்டேன், ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னும் முத்து முகம் காமிச்சு கொடுப்பேன். என்னை நம்பி வந்து நிக்கிறதுக்கு எந்த விதத்துலயும் குறை வந்து சேராது. சொத்து வருது, சொத்து வருது, புடிச்சுக்கோ. புரிஞ்சுதா? போ, கூட வந்து நிக்கிறேன். ம் தாயே, வானத்து கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு கைவிட்டு போட்டு வந்து உட்காந்து நின்றுட்டு இருக்கிறியா? இல்லையா? காரியம் கைவிட்டு போயிடுது. கைவிட்டு போன காரியம் நீ கை கொண்டு சேர்த்தி எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உடச்சு பேசுறதா மறைச்சு பேசுறதா? தாயி பெத்த கண்ணு பெண் கண்ணு, இன்னைக்கு உன்னை அவமானப்படுத்தி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி இன்னைக்கு பட்டி விட்டு பட்டி மாறி போச்சாயா? அந்த பட்டி விட்டு பட்டி மாறினது என் பட்டியில கொண்டு போட்டு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? மந்திரமாய ஜெயிச்சிருதாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். ஒன்னா நல்ல உள்ளதா இன்னைக்கு மாற்றத்தை கொடுத்து இன்னைக்கு பட்டியிலிருந்து பட்டி அடிச்சு போயிட்டாங்க ஆயா. இதை மீட்டுக்கு நீ எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்துட்ட, அந்த முயற்சி அத்தனை தோல்வியா போச்சு. இன்னைக்கு வரமாட்டேன்னு சொல்லுது உண்டா இல்லையா? இதை மீட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறப்பா. பயப்பட வேண்டாமாயா. இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிற ஜகிரிமான இல்லை, கூடி சீக்கிரம் மாற்றத்தை கொடுத்து புத்தி கப்புச்சுட்டு பாடம் கப்புச்சுட்டு பட்டியல ஒன்று சேர்த்திருந்தாயி. இது சத்திய வாக்கு. என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு வந்து முறை செலுத்தி முறதலி பாயிண்ட் போ. அதுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுக்கறனாயா. அதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும், முடிச்சு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஒண்ணு கலங்க வேண்டாம், கோட்டையில கொடி நாட்டி தந்துறனாயா. இது சத்தியவாக்கு.
வா, இப்படி வா, போ. டக்கு டக்கு மை சொல்லாம போனோம்.
அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து அழுது புலம்பி ஆறா பெருகி வந்து நிக்கிறிய. நீ காரியம் கை கூட மாட்டேங்குது, காரியம் தவுந்து போயிட்டு இருக்குது, இல்லமும் படுகளும் சாஞ்சு போச்சு, தொழில் முறையை சின்ன பின்னப்பட்டு நிக்குது. இன்னைக்கு கைப்பற்ற முடியாத கைப்பற்ற முடியாம இன்னைக்கு அலங்கோலமா நின்னு மொத்தத்துல இன்னைக்கு பட்டி அத்தனை படுகளம் சாஞ்சு போச்சு. இன்னைக்கு படுகளத்தை மீட்டுக்கிட்டு என்ற பட்டிக்கு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒரு பெண் தெய்வத்தை முறையா முறை போட்டு கும்பிட்டுட்டு இருந்தியா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், கும்பிடு, கலங்க வேண்டாம். இன்னைக்கு ஆலாமரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பார்த்தாங்கப்பா. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னு சொல்லு. மூணாண்டு காலமா படாத பாடுபட்டு இந்த ஆறு மாச காலத்துல வாழ்வா சாவான் வந்து நிக்கிறாயா. ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு நானுக்கு அந்த தெரியுமா அடையாளம் போட்டு நடத்தி மீட்டு போடலாம். புரிஞ்சுதா? என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நெல்லு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்து முறதலி போயிட்டு போ. அந்த தடுங்களா இருக்கிற காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன், பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்துறேன். போதுமா?
பேசுங்கம்மா.
தாயி அழுது புலம்பி ஆறா பெருகி காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு, நீ காரியம் கை கூடாம கொட்டு முளக்கு சத்தம் இல்லாம இன்னைக்கு பட்டிக்குள்ள அமைதியா நிக்குது, முடிகிற ஓரத்தில் நின்னு போயிருது. இது என்ன பண்றது ஏது பண்றது தெரியாது முடிச்சு வந்து நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஒன்னும் பயப்பட, இதெல்லாம் எந்த சிக்கலும் இல்லையா. நேரம் காலம் கொஞ்சம் வக்கரிச்சிட்டு நிக்குது, பயப்பட வேண்டாம். அது போக சிலது சந்தேகப்பட்டுட்டு நிக்கிற அத்தனைக்கு இந்த கருப்பு கோடை உடைக்க மாட்டேன். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். நான் இருக்கிற தகிரிமானில் ஒன்றை கைப்பற்றி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன், போதுமா? அது போக இல்லத்துக்குள்ள எல்லாம் கொஞ்சம் ஏனா தானா நிக்குதாயா. சில தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது. காரியம் ஒரு சாணேர்னா ஒரு முளைஞ்சு இருக்குது. மொத்தத்துல சொல்ல போனா உள்ளாளுது வெளியே சிரிச்சுக்குது. உண்டா இல்லையா? பயப்பட வேண்டாம் தான். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன். அலங்காரம் பண்ணி போடலாம் தகுதிமான, புரிஞ்சுதா? மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து இல்லை. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொஞ்சம் முறை செலுத்தி முறதலி பாயிட்டு போ. முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு பாடம் காப்பிச்சுட்டு போதுமா? அடியா ஆளாமரமாட்ட தழைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் நிக்குதப்பா. உண்டா இல்லையா? இன்னைக்கு கைப்பற்ற முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியப்பா. எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்துட்ட, அத்தனை முன்ன ஏழப்படுத்தி வேடிக்கை பார்க்குதாயா. உண்டா இல்லையா? இதுல இருந்து மீட்டு கொடுத்து எனக்கு பாதுகாப்பு பண்ணி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அது போக இன்னைக்கு ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டமாயி மொத்தத்துல இல்லமும் படுகளம் சாஞ்சு போச்சு, உள்ளமும் படுகளம் சாஞ்சு போச்சு. இதுல இருந்து மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிதாயா. பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தகிரி மனு. என்னை நம்பி வந்துட்டு இல்ல தாயும் தாப்புறமா இருக்குல்லப்பா. என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். காரியத்தை மீட்டு கைப்பற்றி போடலாம், சாதிச்சு போடலாம். போதுமா? நீ எந்த சிக்கல் பண்ணிக்கோ, நீ பாட்டுக்கு அமைதியா நான் பாத்துக்கிறேன். மூணு வாரம் மூணு அமாவாசை வந்துடுது. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொஞ்சம் முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு அழுது புலம்பி உள்ள அழுது நிக்கிறியப்பா. சிரிச்சு என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி முன்ன வச்சு தந்தார். போதுமா?
போதும்.
போ. அடியான வாச்சோ தாயே. ஆளா மரமாட்ட தஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு கொஞ்சம் சோதனையில் நிக்குதாயா. உண்டா இல்லையா தாயி? இந்த அக்கடி எப்படி குமுறுதோ அதே மாதிரி பட்டி அத்தனை குமுறி நிக்குதாயா. நாலு பக்கம் அக்கடி கட்டு போட்டு நடுவால் நிறுத்தி வச்சு இன்னைக்கு தொட்டதெல்லாம் நட்டா. எந்த பக்கம் போனாலும் காரி ஜாதிக்க முடியல. தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு. இன்னைக்கு படுகளம் சாஞ்சி இன்னைக்கு திக்கால் கண்ண ஓடி வேடிக்கை பார்க்குதாயா. இதையெல்லாம் மீட்டு கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு குடும்பத்தை கேட்டுட்டு நிக்குதாயா. உண்டா இல்லையா தாயி? உன்ற பட்டியில பொருளை வச்சுட்டாங்காயா. ஒன்னு பயப்பட, இதுக்காக காசு பணத்தை கூட செலவு பண்ணிடாத. நாங்க இருக்கிறப்ப நான் இருக்கிற தகிரிமனில் கைக்கும் அடங்க மாட்டேங்குது. உண்டா இல்லையா? நான் இருக்கிற தகிரிமால மூணு வாரம் மூணு அமாவாசை வரும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி. என்னை நல்லபடியா பிடிச்சி கோயில் வந்து அப்படின்னா அந்த பொருளை கண்ணில் காமிக்கிறனாயா. அதை எடுத்து நெருப்புல போட்டு எரிச்சிரு. எதிரியூடு ஐயோன்னு சத்தங்க. புரிஞ்சுதா தாயி? பயப்பட வேண்டாம், நான் இருக்கிறப்போ இன்னும் சிலதெல்லாம் உடைக்கணும். உலகம் பூரா தெரிஞ்சு போயிருமாயா. பயப்பட வேண்டாம், நான் பாத்துக்க. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் யாருக்கும் தெரியாம கூப்பிட்டு உத்து மண்ணு ஒரு துளி எடுத்து மஞ்சள் துணியில் கட்டி கொண்டு சேர்த்து மத்ததை நான் பாத்துக்கிறேன் போ.
என்ன அடியா மாலை போட்டு மாலை கேட்கறியா?
ஆமாப்பா.
ஒரு குறிப்பு காமிச்சிருக்கிறனப்பா, வருது.
எதுக்காக நிற்க? ஓரமா ஓரமா வா.
சொல் சொல்றது புரியுதா?
ஆ, புரியுது புரியுது.
குறிப்பு ஒண்ணு காமிச்சிருக்கிற, வருதாயா? வருது. நல்ல அமைப்பு, முடிச்சு போடு. புரிஞ்சுதா? அது போக உன்ற மொண்டிக்கட்ட அத்தனை நீக்கியாச்சு. பல குழப்பத்துல வந்து நின்னது குழப்பத்துக்கு அத்தனைக்கு விட கொடுத்தாச்சு. புரிஞ்சா? புரிஞ்சுதா புரியலையா? ஒண்ணு பயப்பட வேண்டாமா ஐயா. இந்த பாத்து கருப்ப கோட்டையில கொடி நாட்டி தரனாயா, இனி மங்கள சட்ட பட்டியல வருது. அது கல்யாணத்துக்குள்ள அத்தனைக்கு முடிச்சு கொடுத்துறனாயா. போ வரப்போ இந்த ஒண்ணு பத்திரம் வச்சுக்கோ. கொஞ்சம் கோவப்படுறேன் அடியா. இந்த இல்லையா தாயே, கோவத்தை குறைச்சிக்கா, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
வா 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 பேசுமா, தள்ளி நிற்காத, தள்ளி
தாயி ஏமாந்த போல பொழைச்சிட்டியா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு முடங்கி நிக்குதாயா. எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. நாலாவதுல இன்னைக்கு சோதனை நடக்குது. இன்னைக்கு நாலு பக்கம் ஈட்டி பாஞ்சு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து நின்னு இதுக்கு ஒரு வே அடையாளம் போட்டு இந்த காரியத்தை நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? அது போக சில பேர் சோதனை போடுறாங்க, கைப்பற்ற முடியாம. பயப்பட வேண்டாமாயா, இதுக்கெல்லாம் ஒரு விட கொடு, கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. மீட்டு போடலாம் தகுதி மண்ணில் உன்ற பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு ரெண்டாண்டு காலத்துக்கு மேல ஆகி போச்சாயா. இந்த ஆறு மாச காலத்துல ஒண்ணுமே சமாளிக்க முடியாத பட்டியல வந்து நிக்கிறேன். ஆயும் தவப்படுமா நான் இருக்கிற தகுதி மண்ணில் ஆளாம இருந்தாலும் இது மாதிரி தலை வச்சு அந்த சிக்கலுக்கு விட கொடுத்தலாம் இரு, நீக்கி போடலாம் ஐயா. பயப்பட வேண்டாம். மூணு வாரம் மூணு அம்மாவாசை வரணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறனாயா, எல்லாரும் பங்கமலாம் பண்ற கோட்டையை பாதுகாப்பு பண்ணி கொடுத்துறனாயா. ஒரு பெண் தெய்வ கோரப்பல்லுக்காரி கும்பிட்டுட்டு இருந்தியா? கும்பிடுறியா? அவளுக்கு ஒரு முறை ஒன்று பாக்கி நிக்குதா? காரிய கும்பிடுறீங்க, காரிய கும்பிட்டுச்சு அப்படின்ட்டா காரியம் நடந்துருச்சு அப்படின்ட்டா அதை செய்யணுமா வேண்டாமா? அப்போல்லாம் ஓரப்பல்லுக்காரி பட்டிக்குள்ள சோதனை போட்டுட்டு கிடக்குறான். இப்ப முதல் வேலை என்ன பண்றது தெரியுமா? நீ செய்யறியோ செய்யலையோ முதல் போய் அந்த இடத்துல பொண்ணை வைக்கிற இடத்துல பூவை வச்சு அந்த தேவாதியை கையெடுத்து கும்பிட்டு போட்டு இந்தா இந்த கனியை அவ வாரத்துல வச்சு பாலத்து கருப்பங்காணிக்குன்னு சொல்லி கும்பிட்டு போட்டு கனி எடுக்காம வந்து எடுத்துக்காதீங்க.
தண்ணியை கையில் எடுத்துக்கமா.
முதல் வேலை அதை போய் செஞ்சுட்டு வந்துடும். அதுக்கப்புறம் மற்றது. அடியா எத்தனை முயற்சி பண்ணாலும் அத்தனை முயற்சி தோல்வியாயா நிக்குதே. இல்லமும் தடுமாறி உள்ளமும் தடுமாறி காரியம் கை கூடாம இன்னைக்கு எல்லாம் ஏனா தானான்னு போய் நிக்குது. உத்து போட முடியாம இன்னைக்கு தொழில் முறையும் படுகலம் சாஞ்சு போச்சு, பட்டியும் வீணம்பட்டு போச்சு. புரியுதா புரியலையா? இதுல இருந்து மீட்டு கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? மரபெல்லாம் சொல்றது புரிஞ்சுதா புரியலையா? தகுதி பண்ண இல்ல. இந்த பாலத்து கருப்பு கோட்டையில வந்து நின்ட்டீங்களா மீட்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? தீர்த்து கொடுத்து உன் வட்டியை நேரத்தை வாழ வச்சு கொடுத்தனாயா. இது சத்திய வாக்கு. அது போக இல்லத்துக்குள்ள ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டா. இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, வந்தா கெட்ட கெட்ட கனவா பாரு. இன்னைக்கு சூது போட்டு அவங்க சூதுல ஜெயிச்சிட்டாங்க.
புரியுதா? இது எல்லாம் மீட்டுன்ற பட்டியை வாழ வச்சு கொடுக்கணும்னா நான் சொல்ற கெடுக்கு வரணும். மூணு வாரம் மூணு அமாவாசை வந்துடுது. வர்ற வாரம் பூச சாமானத்துல ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு வந்து முறை செலுத்தி முறத்துல வாங்கிட்டு போ. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு அதிசயத்தை காமிக்கிறப்போ. புரிஞ்சுதா? நீ எத்தனையோ பக்கம் போய் விட கிடைக்கல, இங்க நான் கொடுக்குற பாரு. இதை பத்திரமா வச்சுக்க, ரசப்போடு குடிச்சுக்க, செல்வா இருந்தாடியா இங்க வா. நான் சொன்னது உனக்கு புரிஞ்சுதா புரியலையா? இத்தனை பேர் இருக்கிறாங்க, கை பிடிக்கல, உன்னையும் பிடிச்சிட்டேன். புரிஞ்சுதா? நீயும் மனை விடாப்படியா புடி. உள்ள அக்கனியா குமிஞ்சு நிக்குது பாத்தியா? அதுக்கு விட எப்படி தர்றேன்னு போய் பாரு.
வா சரி வா.
தாயே பாலத்து கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு தவியா தவிச்சு வச்சு தவிச்ச வாய்க்கு தண்ணி கேட்டுட்டு நிக்குதே தங்கம் இல்லையா தாயி?
பேசுங்கம்மா.
பொட்டி மகளை இன்னைக்கு இல்லமெல்லாம் இன்னைக்கு படுகலம் சாஞ்சு போச்சு. காரியம் ஒண்ணு கைவிட்டு போயிடுது. கைவிட்டு போன காரியம் மரபுள்ள சொல்றேன், கைவிட்டு போனதை கை கொண்டு சேர்த்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? அது போக இல்லத்துக்குள்ளார படுக்க முடியாதாயா, இருக்க முடியாது. கெட்ட கெட்ட கணாவோட இன்னைக்கு எத்தனை வந்தாலும் பத்தாது. புரிஞ்சுதா? இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி இன்னைக்கு மூணாண்டு காலம் ஆகுதாயா. இந்த ரெண்டு வருஷ காலத்துல ஒண்ணுமே பண்ண முடியாம சமாளிக்க முடியாம வாழ்றதா சாவறதான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. எங்கிட்ட வரதுக்கு முன்னாடி பல பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்டேன். கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா. உண்டா இல்லையா? உறவாடி கெடுத்து போட்டாங்க. புரிஞ்சுதா புரியலையா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன் தாயி. விட எப்படி தர்றேன்னு பாரு. தாதா மணில மீறு முடிச்சு கொடுத்துறேன் ஐயா, முடிச்சு கொடுத்துறேன்னு சொல்லிட்டேன். என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரும். வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்துல ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை பாயிண்ட் போதாயி. வர்ற வாரமே கட்டு உடைக்கிறனாயா. வாரக்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்துறேன். அமாவாசை கடு முடிக்கல முடிச்சு பேர் வாங்கி போடலாம்.
போங்க பேசுங்கண்ணே.
தாயே ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு விடை கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? விட கொடுத்துடலாமாய்யா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போற. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கருப்பனுடைய விளையாட்டை பாத்துக்கோ. புரிஞ்சுதா தாயி? ஒண்ணு கலங்க வேண்டாம், நான் இருக்கிறேன் தாயி. இந்த காரியத்தை கட்சி தான் முடிச்சு மீட்டு போடலாம். வா, நல்லா புடி போ. வரம்
போ பேசுங்கண்ணே.
தாயே, ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். சில சோதனை போட்டிருக்கிறேன் புரிஞ்சுதா? சோதனை இங்க தத்தளிச்சிட்டு நிக்குது, அங்க தத்தளிச்சிட்டு நிக்குது. கூடி சீக்கிரம் தேடி வருதாயா, முடிச்சுக்கோ. இந்த அம்மாவாசைக்குள்ளார ஒரு மாற்றம் தர்றேன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். புரிஞ்சுதா? இந்த அம்மாவாசைக்குள்ள அதிசயம் நடக்கும்பா. போதுமா? ம்
பேசுங்க, சத்தமாக பேசுங்க, டக்கு டக்கு பதில் சொல்லுங்க.
தாயே, இல்ல மத்தனை இன்னைக்கு சமாளிக்க முடியாது வந்து நிக்கிறியே தாயி. இன்னைக்கு எடுத்த காரி கை கூட மாட்டேங்குதாயா. எல்லாம் பட்டி அத்தனையுமே இன்னைக்கு படுகலம் சாஞ்சு போச்சு.
இன்னைக்கு தேவையில்லாத சாவுகாசா, அந்த சாவுகாசத்துல வெள்ளம் பட்டியெல்லாம் முடங்கி தேவையில்லாத பழக்கத்தை சொல்றேனாயா. இன்னைக்கு பட்டியெல்லாம் படங்கி முடங்கி போய் இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு இன்னைக்கு பட்டி வெறும் பட்டியா நிக்குதாயா. இந்த வெறும் பட்டியை இன்னைக்கு வெள்ளாம பட்டியை மாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. அது போக இன்னைக்கு காரியம் அத்தனை தடைபட்டு சொல்றது புரியுதா புரியலையா? ஒரு நிலையா நின்னு கேளு. பட்டி அத்தனை இன்னைக்கு படுக்களம் சாஞ்சு போச்சு, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது, காரியம் சேதாரமாயி போச்சு. இதை மீட்டு கொடுத்து விண்ணம் பட்டதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. பயப்பட வேண்டாம், மீட்டு போடலாம், சாதிச்சு போடலாம். மூணு வாரம் மூணு அமாவாசை வரணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி மருந்து வாங்கிட்டு போ. இந்த ஆங்கா இருக்கிறப்ப கோட்டையில வந்து நிக்கிறனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம், பயக்காதேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு விட நான் தர்றேன்னு சொல்லிட்டேன். பாத்துருவோம், புரிச்சுக்கோ.
போங்க, நீங்கள் இந்த பக்கம் போயிருங்க.
அடியா தாயி ஆளா மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போயிட்டு நிக்குதப்பா.
ஆமாங்க, ஆமாங்க,
உண்டா இல்லையா? கொட்டி மகனை இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டி வந்து என் பட்டியில வந்து கையேந்தி நிக்கிறியாயா.
ஆமாம்,
உன்ற இல்லம் இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்த்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம காரியம் அத்தனை இன்னைக்கு சேதாரமாய் போய் இன்னைக்கு என்ன பண்றது அது தப்பிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு வந்து என்னை கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாம், ஆமாங்க,
மரபொருளா சொல்ல புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பு நான் இருக்கிற தகரிமா நெல்லு என்னை நம்பி வந்துட்டீங்களா, ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன்.
சரி சரிங்க, சரி சரிங்க,
புரிஞ்சுதா புரியுதா? என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லாயா, பயப்படாத.
சரிங்க,
அது என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும்.
சரி சரி சரி
படிப்படி மீட்டு கொடுத்து முடிச்சு போடலாம். புரிஞ்சுதா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதுலி வாங்கிட்டு போ.
சரி
ஊஞ்ச மரத்துக்கடியில் இருக்கிற சாமி கும்பிட்டியா?
சரி.
கும்பிட்டுக்கிறேன்.
கும்பிட்டுருக்குறேங்க, கும்பிட்டுருக்கேன், கும்பிட்டுருக்கேன், கும்பிட்டுருக்குறேன், கும்பிட்டுருக்கேன், நல்லபடியாக கும்பிட்டுருக்குறேன்.
ஊஞ்ச மரத்துக்கடியில இருக்கிற சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறியா? கும்பிட்டுட்டு இருக்கிறியா? நல்லபடியா கும்பிட்டுட்டு இருக்கிறியா? நெசமாலுமா?
நெசமாக நல்லபடியாக கும்பிட்டுருக்குறேன்.
ஊஞ்ச மரத்துக்கடியில் இருக்கிற தெய்வம் புரியுதா?
கும்பிட்டுருக்கேன், கும்பிட்டு பூஜை மரத்துக்கடியே கும்பிட்டுருக்கணும்.
இரு, நீ ஒண்ணு அடியான் சொல்றதுதான் சரி, நீ போட்டு குழப்பிட்டு நிக்காதிரு, புரிஞ்சுதா? ஒரு மாலை ஒண்ணு பாக்கி நிக்குது, கொடை போட்டுறோம், புரிஞ்சுதா?
சரி சரி சரி
வேறெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒரு மாலை ஒண்ணு வாங்கிட்டு போய் இந்தா இந்த கனியை பாத்துல வச்சு இந்த பாலத்து கருப்பங்காணிக்குன்னு சொல்லி நல்லா புரிஞ்சுக்காது, மாறக்கூடாது.
சரி சரி
போய் முதல் வேலையை அதை கும்பிட்டு போட்டு வந்துடும்.
சரி
கும்பிட்டுட்டு வா, மற்றது தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன், ஈஸ்வரன் பாரு, புரிஞ்சுதா?
சரி சரி
வர்ற வார பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி சரி
முறையோன்ற கூடையே வந்துடுவா.
சரி.
போ வரணும்.